வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு துலாம் ராசி நண்பர்களுக்கான ஆவணி மாத பலனை இன்றைய பதிவில் ஒரு அற்புதமான பலனாக இன்றைய பதிவில் பார்க்க போகிறோங்க. துலாம் ராசினாவே ஒரு அதிகமான ஒரு பெருந்தன்மைன்னு சொல்லாங்க. ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் கூட பெரிய மனிதர்களுக்கு உண்டான ஒரு குணம், ஒரு தாராள மனம் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் பெரியவங்களோ சின்னவங்களோ இந்த ஒரு நல்ல மனசுக்காக சமுதாயத்தில் ஒரு நல்ல அன்பை வந்து பெற்றிருப்பாங்க துலாம் ராசினாவே. அப்பேற்பட்ட துலாம் ராசிக்கு இந்த ஆவணி மாதம் கிரகநிலை என்னென்னு பார்த்துட்டு அப்படியே வரிசையாக இந்த மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் லாபாதிபதி சூரிய பகவானுடன் இணைந்து லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. கோயில் பயணம், குலதெய்வ வழிபாடு, ஆன்மீகம் சம்பந்தமான பயணங்கள் இதெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சமுதாயத்தில் பெரிய மனிதர்கள் அல்லது அரசியல்வாதி, கலைஞர்கள் இந்த மாதிரி பெரிய மனிதர்களுடைய நட்பு அல்லது ஆதரவு இந்த மாதத்தில் கிடைக்குங்க. வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் கைகூடும். அதே சமயத்தில் அஷ்டமத்தில் குரு பகவான் வந்து அடியெடுத்து வைக்கிறாரு, அவரோட செவ்வாய் பகவான் இணைகிறாரு. ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அதனால் மருத்துவ செலவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓய்வு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கொஞ்சம் அவசியமானது இருக்குங்க. உணவு கட்டுப்பாடு கரெக்டாக இருக்கணும், உணவு சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான ஒரு ஆரோக்கியம் பற்றிய ஒரு விழிப்புணர்வாக இருக்குது. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுசுமே வக்கர இயக்கத்தில் இருக்கிறாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் அங்கிருந்து சனியை பார்க்கக்கூடிய இந்த காலத்தில் உங்கள் ராசிக்கு 4, 5 இந்த ரெண்டு இடத்துலையும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் இந்த காலம் வந்து வக்கரம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குடும்ப சுமை அதிகமாகும். அதே நேரத்தில் நீங்கள் எடுத்துட்ட காரியத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட குழந்தைகளால் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள், அவங்க சரியாக படிக்கலை, குறும்பு பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகளை வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். உங்கள் பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாகவே அது வந்து சரியாகும். உங்களுக்கு வர வேண்டிய அந்த சேர் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தியாக இருக்காது. சனி பகவானை பார்க்கக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறனால பண வரவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் பிஸ்னஸ்க்கோ கல்விக்கோ இல்லை குடும்ப தேவைக்கோ ஏதாவது ஒரு சுபகாரியங்களுக்கு நீங்கள் எங்கேயாச்சும் ஹெல்ப் கேட்டிருந்தீங்க அப்படின்னா நிறைய உதவிகள் இந்த மாதம் கிடைக்குங்க. ஆவணி மாதம் 10ஆம் தேதி கன்னி ராசிக்கு செல்லக்கூடிய சூரிய பகவான் அங்கே போய் நீச்சம் பெறாரு. உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் பெறுவது நன்மைன்னு சொன்னாலுமே அவர் உங்கள் ராசிநாதனாக இருக்கிறனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை அதிகரிக்கும். கண்ணில் பிரச்சனை, வயிற்று வலி இந்த மாதிரியான மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் வந்து உங்களுக்கு துணையாக வரும். அதை எப்போதுமே கைவிடாதீங்க. இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த சீர்வரிசை வாங்குறது, அவங்களுக்காக ஆடம்பர செலவுகள் செய்கிறது இதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்கும். ஆவணி மாதம் 10ஆம் தேதி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 2, 7 இந்த ரெண்டு இடத்துக்கு அதிபதி அவர் தான்.
செவ்வாய் பகவான் அவர் வந்து பாகிஸ்தானத்துக்கு வர்றது ஒரு நல்ல நேரம்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் வந்து நிறைவு ஏற்படும். ஆன்மீக பயணம், அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு, முதலே சொன்ன மாதிரி இதெல்லாம் அதிகரிக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை தாண்டி ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதே நேரத்தில் புதுசாக பிரான்ச்சை ஸ்டார்ட் பண்ணுறது, ஒரு ஆஃபீஸ் வச்சுருந்தீங்கன்னா பிஸ்னஸ் இன்னொரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, ஒரு ஊரில் பிஸ்னஸ் நடக்குன்னா வேறு ஒரு ஊரில் சேம் அதே மாதிரி ஓப்பன் பண்ணுறது, இதெல்லாமே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். வீடு வாங்க வேணும்னு மனசில் இருக்குதா, அதுவும் நிறைவேறும். வீடு கட்டுறதுக்கு இடம் வாங்க வேணும், இது எல்லாமே என்னென்ன ஆசை இருக்குதோ அது எல்லாமே வந்து இந்த மாதம் நிறைவேறும். ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் உருவாகும். புதுசாக நகை வாங்குறது, ஆடம்பர பொருள்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைகிறது, இதெல்லாமே இந்த மாதத்தில் சூப்பராக இருக்குங்க. ஒரு 10 நாளைக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலுமே அதுக்கு மேலே பாருங்கள் சூப்பராக இருக்குது. ஆவணி மாதம் 5ஆம் தேதிக்கு சிம்ம ராசிக்கு புதன் பகவான் வராரு. உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி புதன் பகவான் தான். அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றது அப்படிங்கிறது நீங்கள் வெளியூர் வெளிநாட்டில் போய் பிஸ்னஸ் பண்ணுறது, வெளியூர் வெளிநாட்டிலேருந்து ஆர்டர்ஸ் வர்றது, இது எல்லாமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் பிஸ்னஸ்க்காகவோ அல்லது உங்கள் ஓன் யூஸுக்கோ புதுசாக காரு, பைக்கு இதெல்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். தொலைதூரத்தில் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது, பிஸ்னஸ் போகிறது, இந்த மாதிரியான வேலைகள் இருக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அலைச்சல் இருந்தாலும் லாபம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்காத இடத்துக்கு இடம் மாறுதல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் கூட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அந்த கூட்டிலிருந்து, அந்த பார்ட்னர்ஷிப்பிலிருந்து பிரிஞ்சு வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸ் வந்து புதுசாக பண்ணி அதை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு இந்த மாதம் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த பார்ட்னர்ஷிப்பில் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால சொல்கிறேன். அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த அதிகமாக அந்த பிரச்சனை முத்தும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று நீங்கள் தனியாக வந்துடுவீங்க, அல்லது அந்த பிரச்சனை சால்வ் ஆகி எகைன் நீங்கள் ஒன்றா பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே ஃபேமஸான கோயிலுக்கு நீங்கள் போய் சாமி கும்பிடுவீங்க இந்த மாதத்தில். அந்த எண்ணம், எந்த எண்ணம் இருந்துச்சு அந்த எண்ணம் வந்து நிறைவேறும் இந்த மாதத்தில். அதே போல் அரசியல்வாதி நண்பர்கள், கலைஞர்கள், பொது வாழ்வில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு ஃப்யூச்சரை பற்றின அந்த ஒரு பயம்ங்கிறது மனசில் இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்க, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து போட்டிகள் இருக்கும். அதே நேரத்தில் அந்த போட்டிகளை தாண்டி ஒரு நல்ல முன்னேற்றம், வெற்றி இதெல்லாமே இருக்கும். இந்த மாதம் வந்து அரசு வேலையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து ஒரு இடம் மாற்றம் நடக்கிறது, அல்லது உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருந்த துறை சார்ந்து வேறொரு துறையை வந்து உங்களுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் வரும். சினிமா துறையில் இருக்கிற நண்பர்களுக்கு உங்களுடைய திறமை வந்து நல்லா சூப்பராக மெருகேறும், நிறைய புகழ் பெறுவீங்க. அதன் மூலமாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். படிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் வந்து ஒரு சின்னதாக டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புக்கு சரியில்லாமல் நீங்கள் ஸ்கூல் போகாமல் இருக்கிறது, அதுக்காக நீங்கள் மருத்துவம் எடுக்கும்போது உங்கள் அந்த படிப்பு வந்து தடைபடுறதுனா ஒரு நாள் 10 நாள் நீங்கள் லீவ் போட்டு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கும். அதனால் என்ன ஆகும், உங்கள் கான்சன்ட்ரேஷன் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதம் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு நடந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். படிப்பு அப்படிங்கிறது அது எப்போ வேணாலும் படிச்சுக்கலாம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நாம் படிச்சுக்கிறோம் இல்லையா? அதனால் அதை மட்டும் கொஞ்சம் சரியாக நீங்கள் பார்த்துக்குங்க. பெற்றோர்களுமே கொஞ்சம் குழந்தைங்க உடம்பு சரியில்லை, கொஞ்சம் சோர்வு ஆகிறாங்க அப்படின்னா கொஞ்சம் சரியாக பார்த்துட்டு கரெக்டாக அப்போவே ஒரு நல்ல மருத்துவம் கொடுத்தீங்கன்னா மீண்டு வந்துடுவாங்க. இந்த ஆவணி மாதம் பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, சுப செலவுகளால் வந்து நிறையா விரயங்கள் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் சார்ந்து நிறையா நீங்கள் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் பூஜை, கோயிலுக்கு போகிறது, இந்த மாதிரியெல்லாம் செலவு அதிகரிக்கும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்க. கூட்டு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதில் நிறைய வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் எல்லாமே ஒரு அற்புதமான ஏற்றம் மிகுந்த காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்கிறதுனால பெண்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் வெற்றி காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. இந்த மாதம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்கள் அம்மன் வழிபாடு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அதுலேயும் வந்து குறிப்பாக வராகி அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது தொழிலில் வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். பொருளாதாரத்தில் இருந்த தடைகள் நீங்கி வாழ்வில் வந்து ஒரு சுபிட்சமான ஒரு வெற்றியை பெறத்துக்கு இந்த அம்மன் வழிபாடுங்கிறது இந்த மாதத்தில் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் குலதெய்வ வழிபாடு இந்த வேண்டுதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நிறைவேற்றிருங்க. இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் உணவு தானம், உடை தானம் உங்களால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறிடும். அப்படிங்கிறனால அந்த அன்னதானம்ங்கிறது என்றைக்குமே லைஃப் லாங் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஜென்மத்தில் நாம் கொடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் இறைவன் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற இடத்துல நம்மளை வச்சுக்கிறாருங்கிறதுனால அடுத்தவங்களுக்கு உதவியாகவும் ஒரு உணவு தானம் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான் துலாம் ராசிக்கு. ஸோ அதனால் ஒரு சுப செலவு பண்ணுறீங்க, சுப காரியங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஜாதகம், உங்களுடைய குடும்பத்தாரோட ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சுப காரியங்கள் செய்யும்போது நீங்கள் செய்யலாம், தப்பில்லைங்க. இந்த பதிவு ஆவணி மாதத்திற்கான ஒரு நல்ல ஒரு தகவலாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் தகவல்களை, உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கங்க.